Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் எந்த பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, அடுத்த இருபது நாட்கள் நம்ம சேனல்ல என்னென்ன விஷயங்களை வந்து பண்ண போறோம் அப்படின்றத பத்தின ஒரு கிளாரிஃபிகேஷன் அண்ட் ஓவர் வீடியோ தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ அடுத்த இருபது நாட்கள், அதாவது இன்னும் வந்து ஒரு இருபத்தஞ்சு நாட்களுக்கு மேலே வந்து இருந்தாலும் நம்ம வந்து எல்லா விஷயத்துமே இந்த இருபது நாட்களே வந்து முடிக்க போறோம். ஸோ நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். என்னென்ன விஷயங்கள் செய்ய போறோம்னு தான் இந்த வீடியோ பதிவில் நான் வந்து ஒரு ஓவர்வியூ வந்து கொடுக்க போறேன். சரிங்களா? ஸோ டெய்லியுமே நம்ம என்னென்ன பண்ண போறோம் அப்படின்றத பத்தின தகவலை காலைல ஆறு மணிக்கு நம்மளுடைய டெலிகிராம் சேனலை வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணிட்டுருவேன். நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் ஒரு சில நபர்கள் ஆட் ஆகலை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். நம்மளுடைய டெலிகிராம் சேனலுடைய பேர் என்ன அப்படின்னா துரோணா மிஷன். ஓகேவா? அந்த துரோணா மிஷன் அப்படின்ற டெலிகிராம் சேனல் நீங்கள் ஆட் ஆயிட்டீங்க அப்படின்னா அது ஒரு பப்ளிக் சேனல் தான். அதை நீங்கள் ஆட் ஆகிடும் போது அடுத்த இருபது நாட்கள் நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றின ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நான் வந்து காலையில் போஸ்ட் பண்ணிட்டுருவேன். டெய்லியுமே காலைல வந்து இன்னைக்கு என்னென்ன வீடியோக்கள் வரப்போகுது அப்படின்றத பற்றின தெளிவான விஷயம் இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ முதல் கட்டமாக நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரிவிஷன் கிளாஸ். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து தமிழாக இருக்கட்டும், ஜிகேவாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம வந்து டாபிக் வைஸ் வந்து நம்ம பார்த்தாச்சு. அதே மாதிரி இயல் wise, subject wise, lesson wise வந்து லைவ் கிளாஸுமே வச்சாச்சு. ஓகேவா சார்? இப்போ இப்போ நான் பாலிட்டி எடுத்தோம் அப்படின்னா பாலிட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லெசன் பாஞ்சு லெசன் வீடியோ பார்க்கணும் அப்படின்னும் போது ஒரு ஓவரால் ரிவிஷன் கொடுத்தா நல்லா இருக்கும், ஒரு ரீகால் மாதிரி கொடுத்தா கூட போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்க. நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ரிவிஷன் கிளாஸ் வந்து நம்ம வைக்க போறோம். At the same time live டெஸ்ட்டுமே நம்ம வந்து கனெக்ட் பண்ண போறோம். ஓகேவா? ஸோ ரிவிஷன் கிளாஸ் லைவ் டெஸ்ட்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்க போகுதுன்றது நான் சொல்றேன். ஒரு மூன்று நிமிஷம் வந்து தெளிவாக கவனிச்சிங்க, அப்பதான் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்றதை உங்களால தெளிவாக கவனிச்சிக்க முடியும். ஓகேவா? ஸோ முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்த இருபது நாட்கள் நம்ம எப்படி பிரிச்சுக்கிறோம்னா பத்து நாள் பத்து நாள். ஓகேவா? இதுல முதல் பத்து இறுதி பத்து அந்த மாதிரி வந்து பத்து கிடையாது. பத்து பாட்டுல வரக்கூடிய அந்த பத்து கிடையாது. சாரி, பதினெட்டு பத்துல வரக்கூடிய அந்த பத்து கிடையாது. இது எந்த மாதிரி பத்து அப்படின்னா ஒண்ணு விட்ட ஒரு நாட்கள். ஓகேவா? ஒரு நாள் தமிழ் அப்படி, ஒரு நாள் ஜிகே, ஒரு நாள் தமிழ், ஒரு நாள் ஜிகே அப்படின்ற மாதிரி நம்ம மாறி மாறி வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ண போறோம். ஸோ அப்படி கனெக்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த இருபது நாட்களுமே வந்து பார்த்தீங்கன்னா one two one two one two அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து முடிச்சிடும். சரியா? மே ரெண்டு அல்லது மூணுக்குள்ள வந்து இந்த ப்ராசஸை நம்ம வந்து முடிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல தான் வந்து இருக்கும். ஸோ அதாவது அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து எப்படி நடக்க போகுதுன்றதை பொறுத்து அதை நம்ம வந்து சாரி மே என்ன பாருங்க ஜூன். ஓகேவா? ஸோ ஜூன் அஞ்சு அஞ்சு கூட அஞ்சு கூட போகாது, ஒரு ஆறாம் தேதிக்குள்ள முடிச்சிடற மாதிரி தான் பிளான். அதாவது எக்ஸாமுக்கு ஒரு த்ரீ டேஸ் ஆர் ஃபோர் டேஸ்க்கு முன்னாடியே அந்த பிளான்லாம் முடிச்சிட்டு போகிறோம். அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாடல் லைவ் டெஸ்ட்டுமே வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ நான் தெளிவாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா ஒரு நாள் இப்போ நாளைக்கு வந்து sixth book, sixth Tamil book அப்படின்னா சிக்ஸ்த்து தமிழ் புக் ஃபுல்லாகவே வந்து ஒரு ஓவரி வந்து நம்ம கொடுக்க போகிறோம். சரியா? ஃபுல்லாக வந்து என்னென்ன டாபிக் வந்து நீங்கள் எப்படி படிக்கணும், எப்படி இருந்தால் வினாக்கள் கேட்பாங்க, எதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும், கடைசி டைமில் வந்து நீங்கள் எப்படி வந்து ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணணும், எதெல்லாம் முக்கியமான டாபிக்ஸ், அதேமாதிரி வந்து புக் பேக் அந்த மொழித்திறன் பயிற்சி வந்து நீங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், எதெல்லாம் எப்படி ஆன்சர் பண்ணுறதை பற்றின ஃபுல் தகவல் வந்து கொடுத்துட்டு போகிறேன். ஸோ அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த ஆறாவது புக்கு என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எதை முக்கியமாக படிக்கணும், எதை ஃபஸ்ட்டு படிக்கணும், எதை செகண்ட் படிக்கணும், நீங்கள் படித்தது எதெல்லாம் ரீகால் பண்ணணுன்றது எல்லா தகவலும் நான் கொடுத்துருவேன். ஸோ நான் என்ன பண்ணேன், காலைல லைவ் வைக்கணுமா, காலைல ஒரு பத்து மணிக்கு அது ஒரு பதினொரு மணிக்கு லைவ் கிளாஸ் அல்லது ரிவிஷன் கிளாஸ் அப்படின்னா ஒரு ஒன் ஹவர்லேருந்து ஒரு டூ ஹவர்ஸ் வரைக்கும் அந்த கிளாஸ் போகுது அப்படின்னா ஈவினிங் ஓகே ஈவினிங் வந்து ஒரு எட்டு மணிக்கு இல்லை ஒன்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த ஆறாவது புக்லேருந்து ஒரு இரநூறு கொஷின் லைவ் டெஸ்ட். அந்த ஆறாவது புக்லேருந்து ஒரு ஃபுல்லாகவே ஆறாவதுல மொத்தம் ஒன்பது இயர் இருக்குன்னா அந்த ஒன்பதுலையுமே சேர்த்து ஒரு இரநூறு கொஸ்டின் வந்து நம்ம லைவ் டெஸ்ட் வந்து வச்சிருப்போம். ஓகேவா? ஸோ அப்போ அன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் சிக்ஸ்த் புக்கு ஃபுல்லாக படிக்கிறீங்க, அதை ரீகால் பண்ணுறீங்க, நான் கொடுக்குற அந்த வீடியோஸை ஃபுல்லாக பார்க்குறீங்க, ரீகால் பண்ணுறீங்க, ஈவினிங் என்ன பண்ணுறீங்க, டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிஞ்சு போச்சு. அதோட அந்த சிக்ஸ்த் புக்கு தூக்கி நீங்கள் ஓரம் வச்சிடலாம். ஓகேவா? அடுத்த நாள் வந்து ஜிகே. ஓகே, அடுத்த நாள் ஜிகே அப்படின்னும் போது இப்போ இந்தியன் பாலிட்டியாக இருக்கலாம், இந்தியன் ஹிஸ்ட்ரியாக இருக்கலாம். ஸோ இந்தியன் ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஹிஸ்ட்ரி அப்படின்னும் போது மொத்தம் வந்து ஏழு டாபிக் இருக்கா. சிந்து சமநாகரிகம், குப்தர்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்கள், முகலாய பேரரசு, மராத்திய பேரரசு, அப்புறம் வந்து தென்னிந்திய பேரரசு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயநகர பவானி பேரரசு, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஏழு டாபிக் இருக்கும். அப்போ ஒவ்வொரு டாபிக்ல வந்து எது முக்கியமான அரசர்கள் எப்படி படிக்கணும், எந்த அரசர் முக்கியமாக கேட்பாங்க, எதெல்லாம் எக்ஸாம் வந்து இது வரைக்கும் கொஸ்டின்ஸாக கேட்டிருக்காங்க, அது எல்லாமே அனலைஸ் பண்ணி ஒரு ஓவர்வியூவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பிளேஷனோட ஒரு ஸ்டோரி பேஸ்டாக வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு ரிவிஷன் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டு டூ ஹவர்ஸ் வைக்கிறேன் அப்படின்னா அன்னைக்கு ஈவினிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹிஸ்ட்ரிலேருந்து மொத்தமாக ஒரு இரநூறு கொஸ்டின், இரநூறுலேருந்து ஒரு முந்நூறு கொஸ்டின் கூட இருக்கலாம், இல்லை நூறு கொஸ்டின் கூட இருக்கலாம். எப்படியாவது ஒன்று அந்த ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி, அதாவது எல்லா ஹிஸ்ட்ரி டாப்புமே கவர் ஆகிற மாதிரி ஒரு இரநூறு கொஸ்டின் ஒரு முந்நூறு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட் வந்து நம்ம வச்சிரும். ஓகே, அப்போ டெய்லியுமே காலைல வந்து ரிவிஷன் கிளாஸ் இருக்கும், ஈவினிங் வந்து என்ன இருக்கும், ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். காலைல revision class, evening revision test. Okay, இதுதான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ அப்போது மொத்தமாக வந்து பத்து யூனிட், அதாவது ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் வந்து நியூ புக்கு, அது இல்லாமல் நான் நைன்த்து டென்த்து வந்து ஓல்டு புக்கு நம்ம சேர்த்து வந்து கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே பொறுத்த வரைக்கும் வந்து என்ன அப்படின்னா மொத்தம் ஒரு எட்டு டாபிக் இருக்குது, எட்டு சப்ஜெக்ட் இருக்குது. அந்த எட்டு சப்ஜெக்டை வந்து சயின்ஸை மட்டும் நம்ம மூணு பார்ட்டாக பிரிச்சு அப்படின்னா டென் டேஸ்க்கு வந்துடும். ஓகேவா? அப்போ டென் டேஸ் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா சயின்ஸ்லேயே வந்து ஃபிசிக்ஸ் ஒரு நாள், கெமிஸ்ட்ரி ஒரு நாள், பயாலஜி ஒரு நாள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா history, national movement, economics, geography, unit eight and nine ஒரே கிளாஸில் போட்டுடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டி. ஓகேவா? ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது டாபிக் கிட்ட வந்து வச்சுக்கலாம். ஒன்று ஜிகே டாபிக்னு சொல்லிட்டு நம்ம பத்தோட வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து என்னைக்கு என்ன பண்ண முடியுது, இது வந்து ஒரு ஃப்ளோவாக இருபது நாளுக்கு நான் சேர்த்து கொடுக்க மாட்டேன். ஓகேவா? ஸோ இன்னைக்கு என்ன ஷெடியூல்ன்றத காலைல ஆறு மணிக்கு நான் குரூப்பில், அதாவது நம்மளுடைய டெலிகிராம் சேனல் குரூப்பில் வந்து நான் போஸ்ட் பண்ணி விட்டுருவேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஷெடியூல் போட்டு படிச்சுக்கலாம். ஓகேவா? அதாவது நீங்கள் ஒரு ஷெடியூல் போட்டு படிச்சுட்டு இருப்பீங்க, அதை நீங்கள் ரொட்டீனாக படிச்சுட்டு இருங்க. அது இல்லாமல் இந்த ஷெடியூலுக்கு நீங்கள் ப்ராப்பராக உட்காந்து படித்தா போதும். சரிங்களா? ஸோ அது தனி ரொட்டீன் ஒர்க்கு, இது தனி ரொட்டீன் ஒர்க்கு.
ஓகேவா? நீங்கள் ஒரு பிளான் பண்ணால் அந்த பிளான் படி போங்க, எனக்காக மாற்ற வேணாம். இது வந்து சைட் பை சைடாக உங்களுக்கு ரிவிஷனுக்காக நான் கொடுக்கக்கூடிய விஷயம். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம தமிழும் முடிச்சிடும், ஜிகேவும் முடிச்சிடும். மேக்ஸ் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, மேக்ஸ் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீரிஸ் வந்து போயிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த சீரிஸ் போயிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, லைவ் டெஸ்ட் மேக்ஸுமே நம்ம வந்து லைவ் கிளாஸ் மாதிரி வைக்க போகிறோம். ஓகே, அந்த ரிவிஷன் கிளாஸ் அந்த மாதிரி வந்து எல்லா மேக்ஸ் சம்ஸுமே கலந்தா மாதிரி ஒரு இருபத்தஞ்சு மேக்ஸ் இல்லை ஒரு ஐம்பது மேக்ஸ் கலந்தா மாதிரி வந்து ஒரு லைவ், அந்த லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சொல்லிற மாதிரி இருக்கும். அது வந்து த்ரீ டேஸ் ஒன்ஸ் இருக்கலாம், இல்லை ஃபோர் டேஸ் ஒன்ஸ் இருக்கலாம். அந்த மாதிரி வந்து நம்ம வந்து மேக்ஸ் வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ இது எல்லாமே கலந்து வருதுன்னும் போது ஈஸியாக வந்து முடிச்சலாம். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இன்னும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சிருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர்லேருந்து மே மாதம் வரைக்கும், நவம்பர் டு ஏப்ரல் வரைக்கும் இப்போதைக்கு நம்ம வந்து லைவ் டெஸ்ட் வந்து நம்ம வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன போகிறோம் அப்படின்னா, இப்போ ஜனவரி மந்தா, ஜனவரி மந்த்தில் என்னென்ன கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கோ அது ஒரு கிளாஸை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு, இப்போ காலைல வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் அப்படின்னா அதே மாதிரி தான் ஈவினிங் அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா அது வந்து லைவ் டெஸ்ட் ஒரு நூறு கொஷின். இப்போ ஜனவரி மந்தா, ஜனவரி மந்த்லேருந்து ஒரு நூறு கொஷின், பிப்ரவரிலேருந்து ஒரு நூறு கொஷின், அப்புறம் மார்ச் வந்து ஒரு நூறு கொஷின், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இருந்தும் ஒவ்வொரு நூறு நூறு கொஷின் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து டெஸ்ட் வச்சிடும். ஸோ அப்போ கரண்ட் அஃபேர்ஸும் ஓவர், மேக்ஸும் ஓவர், ஜிகேவும் ஓவர், தமிழும் ஓவர். சரி, இது எல்லாமே ஓவரால் ரிவிஷன் தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். சின்ன சின்ன பார்ட்லாம் கிடையாது, ஒரே பார்ட். ஹிஸ்ட்ரியா ஒரு வீடியோ முடிஞ்சு போச்சு, ஹிஸ்ட்ரியா ரெண்டு வீடியோ, சாரி ஒன்று ரிவிஷன், ஒன் ஒரு ரிவிஷன் கிளாஸ், ஒன்று ரிவிஷன் லைவ். ஓகேவா? ரெண்டுமே ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஷார்ட்டான நேரம், இதை வந்து நம்ம லென்த்தாக கொண்டு போக முடியாது. ஒரு வீடியோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்தியன் பாலிட்டினா ரெண்டு நாள் கூட நம்ம சேர்த்து நடத்தலாம், அந்த அளவுக்கு கண்டென்ட் இருக்கு. ஆனால் அந்த அளவுக்கு இப்போ நமக்கு டைம் கிடையாது. சரியா? கண்டென்ட் இருக்குன்றத நம்ம நடத்த முடியாது. ஸோ அப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அப்போ ரிவிஷன் லைவ் அப்படின்போது ஒரு ரெண்டு மணி நேரம், அதிகபட்சம் ரெண்டு மணி நேரம், குறைந்தபட்சம் ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிச்சிடாம இருக்கும். லைவ் டெஸ்ட் அதே மாதிரி தான் ஃபாஸ்ட்டாக போகும். ஏன் நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ணுறோம் அப்படின்னா ஒரே ரீசன், டைம் கிடையாதுன்றதுனால. சரிங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க ரிவிஷனும் போது நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணதை விட இம்பார்ட்டன்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து கவர் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ ஏன்னா அதுவும் இல்லாமல் மேஜராக கேட்கக்கூடிய வினாக்களை மேஜராக கொஸ்டின்ஸ் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் தான் கேட்பாங்கன்றத நம்பிக்கையோடு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இந்த பிளான் போட்டு வச்சுட்டு தான், பட் ஆனால் ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால ஸோ அப்பா தவறுனதுனால அந்த விஷயங்களை நம்மளால் பண்ண முடியல. இல்லைன்னா அது ஒரு போன மாதம் ஒரு போன மாதமே இதை வந்து பிளான் பண்ண ஒரு விஷயம்தான். ஸோ ஹாஸ்பிட்டல் ஒர்க்கு அதை ஒர்க்கெலாம் போகவே வந்து எதுவும் பண்ண முடியல. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து கடைசியாக, ஏன்னா பண்ண நினைச்சதை வந்து பார்த்தீங்கன்னா திருப்தியாக பண்ணி முடிச்சிடணும். ஓகேவா? ஸோ செய்வன திருந்துச்சு. ஓகேவா? நம்ம ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணுறதை விட கம்ப்ளீட் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம இதை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அது எப்போ எப்படின்றத நான் வந்து தெளிவாக டெய்லியுமே காலைல ஆறு மணிக்கு என்னென்ன தகவல் எப்படி வரும்னு நான் வந்து ஒரு ஃப்ளோ சார்ட்டை வந்து கொடுத்துருவேன். அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், லைவ் கிளாஸாக இருக்கட்டும், லைவ் டெஸ்ட்டாக இருக்கும், எல்லாத்தையுமே நான் வந்து டிஸ்கஸ் பண்ணி வைக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணிங்க. ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த டெ டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸும் லைவ் டெஸ்ட்டும் நீங்கள் வந்து ப்ராப்பராக அட்டன் பண்ணுங்கள். ஒரு நாள் அட்டன் பண்ணுறதுல எந்த பலனும் கிடையாது. இருபது நாள் நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் உங்களுக்கு இது மூலமாக கிடைக்கும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ணால் இந்த வீடியோ பதிவு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தா சார் ஸ்டடி பிளான் போடல, எப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ ஸ்டார்ட் பண்ணி கேட்டே இருந்தீங்க. ஸோ நாலுலேருந்து நம்ம இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? மே பதினஞ்சுலேருந்து நம்முடைய ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி ஜூன் அஞ்சுக்குள்ளே ஜூன் நாலுக்குள்ளே நம்ம வந்து இந்த ஒர்க்கை வந்து முடிச்சிடலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.